أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ونسوق المجرمين إلى جهنم وردا. கண்ணியத்திற்குரியவர்களே, புனிதமான ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோற்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கட்டாய கடமையாக ஆக்கி தந்திருக்கிறான். நோன்பை கொண்டு மனிதன் அடைகின்ற பலன்களும் பிரயோஜனங்களும் ஏராளம் ஏராளம். அதில் ஒன்று, மனிதனுடைய தாகத்தை நோன்பு தணிக்கும். நாம் மேலோட்டமாக பார்க்கும்போது நோன்பு வைக்கக்கூடியவர்களுக்கு தாகம் ஏற்படும், பசி இருக்கும், அவர்கள் தாகத்தையும் பசியையும் உணர்வார்கள் என்றெல்லாம் நாம் என்ன செய்கிறோம், பேசுகிறோம். ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு செய்தியை சொல்வார்கள். என்னுடைய சமுதாயத்தை சார்ந்த ஒரு மனிதரை நான் கனவில் கண்டேன். என்னுடைய உம்மத்துமார்களில் ஒரு மனிதரை நான் கனவில் கண்டேன். அந்த மனிதர் தாகத்தால் நாக்கை தொங்க விட்டு கொண்டிருந்தார். அப்ப எவ்வளவு கடுமையான தாகமா இருக்கும். அந்த மனிதர் தண்ணீர் தடாகத்தின் அருகில் அவர் வரும்போதெல்லாம் தடுக்கப்பட்டார் என்பது மட்டுமல்ல, விரட்டப்படுகிறார். பிறகு அவரிடத்திலே ரமலான் மாத நோன்பு வந்தது. அந்த நோன்பு அவருக்கு தண்ணீர் புகட்டி தாகத்தை தீர்த்து வைத்தது என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் செய்தியை அப்துல் ரஹ்மான் இப்னு சமூரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நமக்கு அறிவித்து தருகிறார்கள். தப்ரானி அப்படிங்கிற ஹதீஸ் கிதாபில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்குது. கண்ணியத்திற்குரியவர்களே, தாகம் என்பது ஒரு வகையில் ஒரு கொடூரமான ஒரு விஷயம்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஏராளமான அருளை பொழிந்திருக்கிறான். அதில் ஒன்று, தாகமா இருக்குது அப்படின்னு சொல்லி நாம உணருகின்ற நேரத்திலேயே அதனுடைய கஷ்டம் தெரியாத அளவிற்கு உடனடியாக தண்ணீரை எடுத்து பருகக்கூடிய அமைப்பில் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹு தஆலா அமைத்து கொடுத்திருக்கிறான். தண்ணீரை குடித்தால் தண்ணீர் என்ன செய்யுது? தொண்டைகளை இறங்குது. அது பாக்கியம் இல்லையா? எத்தனையோ மனிதர்கள் தண்ணீரை குடித்தால், அவர்களுக்கு குடிக்க கொடுத்தால், தண்ணீரை வாயில் ஊற்றினால் தொண்டையில இறங்காது, தண்ணி வெளியாயிரும். நம்முடைய உடலுக்குள் தண்ணீர் போகணும் அப்படின்னு சொன்னாலும் தொண்டைக்குள் இறங்குவதற்கும் அல்லாஹ்வுடைய அருள் இருந்தால் தான் அது என்ன செய்யும்? இறங்கும். உள்ளே சென்ற தண்ணீர் தாகத்தை தணிக்கும் ஆற்றலை அல்லாஹ் தான் கொடுக்கிறான். இதுவும் அவன் நமக்கு செய்யக்கூடிய பெரிய அருள். தாகம் தணியலை அப்படின்னு சொன்னா எவ்வளவுதான் தண்ணி குடிச்சாலும் வயிறு தான் நிரம்புமே தவிர தாகம் தணியலை அப்படின்னு சொன்னா என்ன செய்ய முடியும்? யாரை குறை சொல்ல முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப அல்லாஹ் நமக்கு என்ன செய்யறான்? தண்ணீரை தருகிறான், தொண்டைக்குள் இறங்க வைக்கிறான், தாகத்தை அல்லாஹு தாலா தணிக்க வைக்கிறான். தாகம் தணித்த அந்த தண்ணீர் அதனுடைய சத்துக்கள் உடலில் உறிஞ்சப்பட்ட பின்பு சிறுநீராக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை வெளியாக்கி கொடுக்கிறான். அது வெளியானா தான் அடுத்து தாகம் ஏற்படும் போது மனிதன் என்ன செய்யலாம்? தண்ணி குடிக்க முடியும். உள்ள போன தண்ணி வெளியே வரல அப்படின்னு சொன்னா அவனுக்கு தாகம் ஏற்பட்டாலும் தண்ணியை உள்ளே ஊற்றுவதற்குண்டான இடம் இருக்காது, ரொம்ப சிரமப்படுவான். அன்பானவர்களை, எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய அந்த குடிக்கும் நீரை உப்பு தண்ணீராக இல்லாமல் சுவை மிகுந்த தண்ணீராக, தாகம் தணிக்கும் தண்ணீராக அல்லாஹ் தஆலா நமக்கு குடிப்பதற்கு தண்ணீரை தந்திருக்கிறான். எவ்வளவு அருட்கொடைகளை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அப்ப தாகமில்லாத வாழ்க்கை அது மகிழ்ச்சியான இறைவனுடைய அருள் பெற்ற ஒரு வாழ்க்கை. நாளை மறுமை நாளில் குற்றவாளிகளுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்பதை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்கிறார். வனசூக்குல் முஜ்ரிமீன இலா ஜஹன்னம விருதா. பத்தொன்பதாவது சூறாவில் எண்பத்தி ஆறாவது வசனம்.
அதில் அல்லாஹ் சொல்றான், இன்னும் குற்றவாளிகளை தாகத்துடன் நரகத்தின் பக்கம் நாம் ஓட்டுகின்ற நாளில், ஒரு நெருப்புல ஒருத்தனை தள்ளி விடுறதுக்கு கொண்டு போனா எவ்வளவு துடிப்பானோ அதை விட ஆயிரம் மடங்கு இல்லை அதற்கும் மேல கொடூரமான ஒரு இடத்துக்கு மனிதனை கொண்டு செல்வதற்கிறதே, அவனுடைய உள்ளம் எவ்வளவு துடிப்போடு தவிப்போடு கஷ்டத்தோடு இருக்கும். அந்த மனிதனை எப்படிப்பட்ட சூழ்நிலையில அவனை கொண்டு செல்லப்படும் என்பதை அல்லாஹ் சொல்லும் போது, குற்றவாளிகளை தாகத்துடன் நரகத்தின் பக்கம் நாம் ஓட்டுகின்ற நாளில் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். கடுமையான தாகத்தில் இருக்கின்ற நிலைமையில அந்த மனிதன் என்ன செய்வான்? அல்லாஹ் தாலா நரகத்துக்கு கொண்டு போவான். இங்க தாகத்தை அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான் அப்படின்னு சொன்னா, வெப்பம் என்ன செய்யும்? தாகத்தை ஏற்படுத்தும். இருக்கின்ற நீர்ச்சத்தை அது உறிஞ்சிக் கொள்ளும். தாகம் எடுக்க வைக்கும் வெப்பம். அந்த கொடும் நரகத்தின் பக்கம் மனிதனை அழைத்து சென்ற பின்பு அவனுக்கு தாகம் ஏற்படும் என்று அல்லாஹ் சொல்லல. அவனை அழைத்து செல்கின்ற நேரத்திலேயே அவன் தாகத்துடன் இருப்பான் என்பதை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நமக்கு சொல்றான். அன்பானவர்களை, நாம் அல்லாட்ட நாம துவா செய்யணும். யா அல்லாஹ், உடல் ஆரோக்கியத்தை கொடு, உள்ளத்தில் இறையச்சத்தை கொடு, தாகமில்லாத வாழ்க்கையை இம்மையிலும் மறுமையிலும் கொடு என்று, பசியில்லாத வாழ்க்கையை இம்மையிலும் மறுமையிலும் தா என்று ரப்பிடத்தில் நாம துவா செய்யணும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன செய்தியை நாம ஞாபகப்படுத்தி பார்க்கணும். நான் என்னுடைய சமுதாயத்தில் ஒரு மனிதரை கனவில் கண்டேன். அந்த மனிதர் தாகத்தின் காரணமாக நாக்கை தொங்க விட்டு கொண்டிருந்தார். தண்ணீரை குடிக்கணும், தாகத்தை தணிக்கணும் என்பதற்காக வேண்டி நீர் தடாகத்தின் பக்கம் அவர் வரும்போதெல்லாம் அவர் தடுக்கப்படுகிறார், அவர் விரட்டி அடிக்கப்படுகிறார். நாம் ரம்லான் மாதத்தில் வைத்த அந்த நோன்பு இருக்கிறதே, அந்த நோன்பு வந்தது, அவருக்கு தண்ணீர் கொடுத்து தாகத்தை தணித்தது என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்படின்னு சொன்னா அந்த நோன்பு எவ்வளவு பெரிய பாக்கியமானது. அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அந்த நோன்பை நமக்கு கடமையாக ஆக்கி தந்திருக்கிறான். இதோ ரமலானுடைய மாதம் நம்மை நெருங்கி வந்து விட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவன் விரும்புகின்ற அந்த புனிதமான கடமையை சிறப்பான முறையில் நாம் செய்திடுவதற்கு முழுமையாக முயற்சிக்க வேண்டும். நம்முடைய அமல்களை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் கபூல் செய்து அதனுடைய பலனை இம்மையிலும் மறுமையிலும் எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.